ஸ்ரீ தட்சிணகாளி யோக சக்தி பீடம் வழங்கும் அசரரி டிவி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே ஜோதிடத்தில் பல வகையான ஜோதிடம் இருக்குது. ஆனால் இன்றளவும் மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிற ஜோதிடம் அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தை வச்சு தான் அதிக அளவு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை தாண்டி நிறைய ஜோதிடம் வந்துட்டு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம பார்க்க போகிற இந்த ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதகமும் தேவையில்லை, பிறப்பு தேதியும் தேவையில்லை. நம்மளோட முகத்தை வச்சே நம்மளோட வருங்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத துல்லியமாக கணிச்சிட்டு இருக்காங்க ஃபேஸ் ரீடர் முகச்சித்த Dr KaviMuraliKrishnan அவர்கள். அவங்க வழங்குற இந்த நிகழ்ச்சியை தான் இப்போ.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தியில் எப்படி விநாயகரை வழங்குறதுன்னா, இதுக்கு பெரிய செல்வங்கள் வேணும், தனங்கள் வேணும் அப்படின்லாம் கிடையாது. என்னைக்கு காலத்தின் கட்டாயத்துகளால் அரசாங்கமே கட்சிகளே சில விழாக்களை ஊர் முழுக்க தெரு முழுக்க எடுக்குது. இருந்தாலும் நம்முடைய பாரம்பரிய சனாதன தர்மப்படி நம்ம வீட்டில் விநாயகரை வழங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா முழுமுதற் கடவுள் ஐங்கரத்தான் சொல்லுவாங்க. உலகத்தில் நமக்கு 30 கோடி தேவர்கள் இருக்கிறதா அந்த ஐதீகம். அது மட்டுமல்லாத படைத்தல் காத்தல் அருளல் என்று 3 தெய்வங்கள் மும்மூர்த்திகள் இருக்கிறதா. ஆனால் அத்தனை தெய்வங்கள்லையும் ஒரே ஒரு தெய்வத்துக்கு மட்டும் 5 கரம். இந்த 5 கரம்ன்றது எதை குறிக்குதுன்னா, ஆக்கல், காத்தல், அழித்தல், கூடவே அருளல், இந்த மாதிரி 5 விதமான கடமைகளை கொண்டதால் ஐங்கரம் சொல்றோம். அவர் ஞானத்துக்குரியவர், பிள்ளைகளுக்கு கல்வியை தருபவர், எல்லா தெய்வங்களும் வணங்கக்கூடிய முழுமுதற் கடவுள், விக்னங்களை தீர்ப்பவர், தடைகளை தகர்த்து எறிபவர் நமக்கு தெரிந்தன. அதை விட என்னன்னா, ரொம்ப சாதாரணமாக வழிபடக்கூடியவர். நம்முடைய விவசாயம் தான் நமக்கு முக்கியம், நம்ம நாட்டுக்கு முதுகெலும்பு. அந்த விவசாயி பசு சாணத்தை எடுத்து வைத்து மஞ்சள் குங்குமம் வச்சு ரெண்டு அருகம்புல் வச்சா விநாயகர் அங்கே வந்துடுவார். இன்னும் கொஞ்சம் வசதி இருந்தால் மஞ்சளை பிடித்து விநாயகர் செய்தால் விநாயகர் ஆவாகனம் ஆகிடும், எழுந்தருளுவார்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் வசதி இருந்தால் சந்தனத்தால் விநாயகரை பிடிப்போம். இப்படி எது தொட்டாலும் விநாயகர் ஆகிடுவார்.
அதனால மண்ணால் செய்த விக்கிரகங்களை, அதாவது சிலைகளை கையில் செய்வாங்களே கிராமத்துலலாம் இன்னைக்கும் உண்டு. அப்படிப்பட்ட சிலைகளை வீட்டுக்கு அன்றைய தினம் விநாயகர் பெருமானுக்காக விரதம் இருந்து வீட்டை சுத்தப்படுத்தி, பூசை அறையை சுத்தப்படுத்தி, அந்த கையால் கைவினைகளுக்கு ஒரு, அதாவது களிமண்ணால் செய்வாங்க, அந்த கைவினை கலைஞர்களுக்கு ஒரு தொழில், ஒரு ஊதியம் கிடைக்கிற நாள் அது. அந்த கலையை நம் வீட்டுக்கு வர வச்சுக்கிற நாள், அந்த கலையில் தெய்வத்தை பார்க்கிற நாள். அப்படிப்பட்ட தெய்வத்திற்கு வீட்டுக்கு எடுத்து வந்து, அந்த வீட்டுக்கு எடுத்துன்னு வர்றது எப்படி எடுத்தோம்னா, ஒரு தட்டு அல்லது மனை எடுத்துட்டு போகணும். அந்த மனையை சுத்தமாக்கணும், தட்டை சுத்தமாக்கிக்கலாம். அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு மஞ்சள் தடை அர்ச்சதை அரிசிகளை அதில் இட்டு அந்த தட்டோட போய் அந்த மனையோட போய் நாம் எந்த விநாயகர் விரும்புகிறோமோ அந்த விநாயகரை வாங்கி அதில் வைத்து பயபக்தியோடு வீட்டுக்கு எடுத்து வந்து பூசை அறையில் வைத்து அதற்கு வசதி அலங்காரங்கள் செய்கிறவங்க அலங்காரம் செய்யலாம். என்ன ஆடைகள் அணிவிக்கலாம், வீட்டில் இருக்கிற நகை நட்டுக்கள்லாம் போட்டு தங்கத்தால் அலங்கரிக்கலாம், மஞ்சள் குங்கு சந்தன பொட்டுக்களை வைக்கலாம், பூக்களால் அலங்கரிக்கலாம். முக்கியமாக எருக்கம்பூ மாலை அதுக்கு முக்கியம் விநாயகருக்கு, அதை போடணும். அதுக்கு அழகான கொடை விற்கிறாங்க. இன்றைக்கி வண்ண வண்ணமாக நல்ல கொடைகள் விற்கிறாங்க. அப்படிப்பட்ட கொடைகளை அதற்கு சாத்தி ஆடை அணிகள் அணிவிச்சு பலகாரம் எடுத்துட்டோம்னா இயற்கையாக கிடைக்கிற கம்பு, மஞ்சள், விளாம்பழம் இதெல்லாம் இயற்கையாக கிடைக்கிற விஷயங்கள், அதை முக்கியமாக வாங்கிக்கணும். ஏலக்காய் பழம், நாவப்பழம் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதோட வீட்டில் கொழுக்குட்டை, மோதகம் இப்படிப்பட்ட பலகாரங்களை செய்து படைத்து நிவேதம் செய்து இறைவனுக்கு காணிக்கையாக்கி அதை நாம் பிரசாதமாக நாமும் உண்டு அக்கத்து பக்கத்து நண்பர்களுக்கு உறவினர்களுக்கெல்லாம் கொடுத்து அன்றைய நாளில் முடிந்த அளவுக்கு பசுக்களுக்கு தானங்கள் செய்து ஏழைகளுக்கு உணவளித்து ஏழைகளுக்கு வஸ்திரதானம் பண்ணி என்னென்ன முடியுமோ பிள்ளைகளுக்கு கல்வி தானம், பென்சில் புக்கெல்லாம் பேனா நோட் புக்கெல்லாம் வாங்கி தரலாம். இப்படிப்பட்ட நல்ல எண்ணத்தோடு இந்த விநாயகர் சதுர்த்தி செய்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் பிள்ளைகள் பிறப்பார்கள், அருவாக வளர்வார்கள், கலைகள் கல்விகளை கற்பார்கள், தொழில்கள் முன்னேறுவார்கள், திருமண தடைகள் நீங்கும், பிள்ளை பேர்கள் கிடைக்கும். வீட்டில் வீடு, வாகனம், நீர், நிலம் என்னென்ன நினைக்கிறோமோ வாழ்க்கை லட்சியங்கள் அத்தனையும் அடையக்கூடிய நாள். அந்த விரதமாக இருந்த விநாயகர் செய்வோம். ரொம்ப எளிமையான தெய்வம், ரொம்ப உயர்ந்த தெய்வம். எளிமையான பக்தி மட்டும் இருந்தால் போதும். அந்த பக்தியோடு கூடிய நெறியோடு நியமனத்தோடு அந்த பூஜையை செஞ்சீங்கன்னா நினைத்ததை அடையலாம், வெற்றிகளை குவிக்கலாம். அப்படிப்பட்ட கடவுள். அதே சமயத்தில் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு உன்னதமான விஷயம் என்னன்னா, கவியின் அசரீரி டிவி, கவி பார் பேசிருக்கோம், அதாவது கவி இன் அசரீரி டிவி யூடியூப்ல போனீங்கன்னா விநாயகருக்கான கணேச பந்தனம் அப்படின்ற ஒரு சிறப்பான நூல் இருக்கிறது. 108 வரிகள் கொண்டது. பிள்ளைகளும் மனப்பாடம் பண்ணலாம். இந்த கணேச பந்தனத்தை நீங்கள் பந்தனம் செய்து கொண்டால், உங்கள் வசமாக்கி கொண்டால், பிரார்த்தனை செய்தால், பாராயணம் செய்தால் நிச்சயமாக சகல சௌபாக்கியங்கள் கிடைக்கும். மிக தெய்வீக அருள் பெற்ற நூல். அதை படிக்கலாம், பார்க்கலாம், கேட்கலாம். முப்பரிமாணங்களாக அசரீரி டிவியில் இருக்கு. நீங்கள் பயன்படுத்திக்கங்க. எல்லாரும் எல்லா வளங்களையும் பெற்று நலமுடன் வாழணும். நாடு செழிக்க மழை பெய்யணும். நல்ல அரசாங்கங்கள் நடக்கணும். நோய் நொடி இல்லா வாழ்க்கை கிடைக்கணும். செல்வ சிறப்போடு, ஆரோக்கியத்தோடு, ஆனந்தத்தோடு வாழ பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கின்றோம். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.